அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் திருக்குறள் சம்மந்தமாக என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க, அது நம்ம ஸ்கூல் புக்கில் எப்படி கவர் ஆகுது, இல்லை நம்ம திருக்குறளை எந்த மாதிரி படிக்கணும், இந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு நம்ம திருக்குறளை எந்த மாதிரியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான்ப்பா இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின்குள்ளே போக முன்னாடி நமக்கு இப்போ கொடுத்துருக்க new syllabus படி திருக்குறளில் என்னென்ன அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ வந்து நமக்கு போன வருஷம் வரைக்கும் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்துருந்தாங்கப்பா. இந்த வட்டம் இருபது அதிகாரங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரம் என்னென்னு பாருங்கள். ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை செயல் வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுவுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை. இது எல்லாமே வந்து நமக்கு திருக்குறளில் கவர் ஆகிற நமக்கு டாபிக்பா. இதைத்தான் இந்த வருஷத்துக்கு நமக்கு அதிகாரமாக கொடுத்துருக்காங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு திருக்குறளில் இந்த அதிகாரம் மட்டும் படித்தா போதுமானதாக இருக்கும். அது போக நமக்கு ஜிஎஸ்ல யூனிட் சிக்ஸில் வந்து தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நமக்கு திருக்குறள் வந்து கவர் ஆகுதுப்பா. அதில் வந்து திருக்குறள் சம்பந்தமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத சார்பற்ற தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளின் பொருத்தப்பாடு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்ல யூனிட் சிக்ஸில் வந்து திருக்குறள் சம்பந்தமான டாபிக் கொடுத்துருக்காங்கப்பா. அப்படி இருக்கையில் நம்ம தமிழில் அந்த இருபது அதிகாரம் படித்தாலுமே அதை தாண்டி நமக்கு ஜிஎஸ் புக்கில் எங்கெங்கே திருக்குறள் வருதோ அதையும் சேர்த்து நம்ம படித்தாதான் நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது இருபது மார்க்கு கொடுத்துருக்கிறதுனால திருக்குறள்லேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின் கிடை கேட்குறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இப்போ வாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எந்த மாதிரி நமக்கு திருக்குறள்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். மண்பதை அப்படிங்கிற மண்பதைக்கு பொதுவான நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மண்பதை அப்படின்னா சமுதாயம் அப்படின்னு அர்த்தம்ப்பா. இந்த சமுதாயத்துக்கு பொதுவான நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருக்குறள் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை ஞானப்பிரகாசம் அவர்கள் தான் திருக்குறள் மூலத்தை முதன் முதல்ல அச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போம் மண்புவை வள்ளுவன்வாய் சொல் அப்படிங்கிற செயல் தொடர் அமைந்துள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதை திருக்குறளை சிறப்பித்து சொல்ற நூல் இல்லைங்களா? அப்போ இது திருவள்ளுவர் மாலையில தான் அமைஞ்சிருக்கு.
நெக்ஸ்ட் பாருங்க, அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். அதாவது திரு அப்படிங்கிற அடைமொழி பெற்று வர்றதுனால இது அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவர் இருவர் அப்படின்னு யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர், திருவள்ளுவர் இவங்க ரெண்டு பேரையும் தான் தமிழுக்கு கதியானவர் அப்படின்னு சொல்லி செல்வ கேசவராயர் அவர்கள் வந்து குறிப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஒடுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் வந்து அவங்க எழுதியிருக்க மாட்டாங்க. உடைமை அப்படின்னு சொல்லி பத்து அதிகாரம் எழுதியிருப்பாங்கப்பா, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஒடுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் அவங்க எழுதியிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அடையெடுத்த ஆகு பெயர் என்ற இலக்கண குறிப்பில் பொருத்தமான நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். அந்த திரு அப்படிங்கிறது அந்த குறளுக்கு அடைமொழியாக வந்திருக்கிறதுனால அது அடையெடுத்த ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உலகினில் நாகரீகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் அதை மீண்டும் புதுப்பித்து விடலாம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல் அவர்கள் தான் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பேர். மொத்தம் ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, திருக்குறள் நம் இலக்கியங்களில் தலை சிறந்த ஒன்று. வாழ்க்கை நெறிமுறைகள், சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி போன்ற அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கிறது. மேலும் பிரபலமான திருக்குறள் பல மொழிகளில் உலகளவில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. பின் வருவனவற்றுள் எதை வந்து சிறப்பாக வந்து இந்த பத்தியில கூறுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க இந்த பத்தியில கூறின அனைத்து வினாக்களுக்கும் பதில்களின் தொகுப்பாக வந்து திருக்குறள் உள்ளது அப்படிங்கிறதான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழில் சிறந்த நீதி நூலாக கருதப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான்ப்பா தமிழில் சிறந்த நீதி நூலாக வந்து கருதப்படுகிறது. நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறளின் சில பகுதிகளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க துணிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பகுதிகளை தான்ப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க துணிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் கிண்டர் கிண்டர்ஸ்லி அவங்க தான் முதன் முதல்ல சில பகுதிகளை தோ ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துக்காங்க. திருக்குறள் முழுவதையுமே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து யாருன்னா தான் ஜியு போப் வருவாங்க. கொஸ்டினை கவனமாக பாருங்கள், சில பகுதிகள் அப்படின்னு கொடுத்தா எட்வர்ட் கிண்டர்ஸ்வி அவங்க தான் வருவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் தமிழ் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க மொழிபெயர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு தமிழர்களின் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் தமிழர்களின் வேதம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் உரையாசிரியர்களுள் முதலானவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மணக்குடவர் அவங்க தான். திருக்குறளுக்கு மொத்தம் பத்து பேர் உரை எழுதியிருப்பாங்கப்பா. அதில் சிறந்த உரைன்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர் உரை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உரை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணக்குடவர் அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, பின்வருவனவற்றுள் திருக்குறளில் இடம் பெறாதது எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்லையுமே பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிற சொல்லு வந்து இடம் பெற்றிருக்காது அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணாலும் அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் எடுத்து பாருங்கப்பா, அதில் தமிழ் அப்படிங்கிற சொல்லு எங்கேயுமே இருக்காது. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருக்குறளில் ஒப்புரவு என்பதன் பொருள் யாது அப்படின்னா உதவி அப்படிங்கிறதான் ஒப்புரவுக்கு வந்து பொருளாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சுக்கிரநீதி, மனுநீதி, மனு நூல் முதலியவற்றின் வழி நூல் திருக்குறள் என்பாரின் கூற்றை மறுத்து திருக்குறள் முதல் நூலே அப்படின்னு சொன்னவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரன் அவர்கள் தான் இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. சமய நடுநிலைமை பண்பு கொண்ட திருக்குறள் என்பார். இக்கூற்றுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா சமயத்தவருக்கும் இது எம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால் வந்து இப்படி சொல்றாங்கன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், கடவுள் உண்டு என்பவர் மட்டுமின்றி கடவுள் இல்லை என்பவரும் உவந்து ஏற்கும் சிறப்பு பெற்றதால். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாருங்க. இனம், சாதி, சமயம், வகுப்பு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதால். ஃபோர்த் ஒன்று, மனித இனத்திற்கு பொதுவான சமூகமும் அறிவும் அறிவுறுத்தப்படுதலால் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து அனைத்தும் சரிதான்ப்பா ஆன்சர். சமய நடுநிலை பண்பு அப்படின்னா எல்லாத்துக்குமே தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. திருவள்ளுவர் திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்தியது எதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்பை தான் வந்து அதிகமாக வந்து வலியுறுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. உலகில் எந்த நூலுக்கும் அடுத்தபடியாக திருக்குறள் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவிலியம் அப்படிங்கிற நூலுக்கு அடுத்தபடியாக தான் திருக்குறள் அதிகமான மொழியில வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க. வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரம் பிள்ளை அவர்கள் தான் வந்து திருக்குறளை வந்து புகழ்ந்திருப்பாங்க. இந்த வரி சொல்லி புகழ்ந்தவங்க வந்து சுந்தரம் பிள்ளைப்பா. நெக்ஸ்ட் பாருங்க. கீழ்காணும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கூற்றுன்னு பாருங்க. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற நான்கு அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படும் சொல்றாங்க. செகண்ட் ஒன், திருக்குறள் கடவுள் வாழ்த்தில் கடவுள் என்ற சொல் மூன்று குறள்களில் வருகிறதுன்னு சொல்றாங்க. தேர்ட் ஒன், வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லை அப்படிங்கிறாங்க. ஃபோர்த் ஒன் பாருங்க. மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம் என்கிறார் வள்ளுவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒன் த்ரீ ஃபோர் தான்ப்பா கரெக்டு, டூ தான் ராங்கு. ஏன்னா அவங்க கடவுள் அப்படிங்கிற வார்த்தை வந்து திருவள்ளுவர் வந்து அதில் மூன்று குறள்களில் வந்து பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. அப்போ ஒன் த்ரீ ஃபோர் அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்பால். பொருட்பாலில் தான் அவங்க அரசியல் பொருளாதாரம் இதை பற்றிலாம் வந்து அவங்க பேசியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உலக வாழ்க்கையின் இயல்புகளையும் நடைமுறைகளையும் அனுபவ வெளிப்பாடுகளாக குறிப்பிடும் திருக்குறள் பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்பால் தான். நெக்ஸ்ட் பாருங்க, பாடலை படித்துவிட்டு பொருத்தமான பாடலுக்கு வந்து விடையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இதில் பாடல் வரி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கொரு நீதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பே சுந்தரனார் அவர்கள் தான். எல்லா சாதியினருக்கும் பொது நூல் திருக்குறள், மனுநீதி எல்லா சாதிக்கும் பொதுவானதில்லை அப்படின்னு சொல்றாங்க. தேர்ட் ஒன் பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குறளோடு இந்த பாடல் வரி பொருத்தப்பட்டுள்ளதுங்கிறாங்க. ஃபோர்த் ஒன் பாருங்க, இந்த பாடல் மனோன்மணியம் என்னும் நாடக நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. அப்போ இதில் அனைத்தும் சரி அப்படிங்கிறதான் நமக்கு கரெக்டான ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் தான் அறத்துப்பாலில் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, உலக வாழ்க்கைக்கு அடிப்படை உயிர் யார் அல்லது எது? அதாவது உலகம் வந்து உலக வாழ்க்கைக்கு அடிப்படையானது உயிர் தான், அதுக்கு வந்து யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அரசன் தான் வந்து உலக வாழ்க்கைக்கு அடிப்படைன்னு திருக்குறள் சொல்லுது. நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறள் நீதி இலக்கியம் எனும் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் நீதி இலக்கியம் அப்படிங்கிற நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூலாசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு அவங்க தான் திருக்குறளின் நீதி இலக்கியம் நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு கூறினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, திருவள்ளுவர் தமது குடும்ப வாழ்க்கையின் முக்கியமான கொள்கையாக வலியுறுத்தியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியமாக வந்து அன்பு அப்படிங்கிறது தான் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு என்னும் குறளில் என்பு என்பது எதை குறிக்குது அப்படின்னா எலும்பைத்தான் வந்து என்புங்கிறது குறிக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, என்பும் உரியர் பிறருக்கு என்று வள்ளுவர் வந்து யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பா இருக்கிறவங்க தான் தன்னோட எலும்பு கூட அடுத்தவங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு குறள் சொல்லுது. நெக்ஸ்ட் பாருங்க, அறத்திற்கு மட்டுமின்றி மரத்திற்கும் துணை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பை தான் அவங்க கூறுவாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பு இலருக்கு அப்படின்னா இந்த திருக்குறள் வந்து முடியும். அந்த திருக்குறளை நிறைவு பண்ண சொல்லியிருக்காங்கப்பா. அகத்துறுப்பு அன்பு இளவர்க்கு அப்படின்னு தான் முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, அறம்போலும் கூர்மையேரேனும் மரம் போல்வர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மக்கட்பண்பு இல்லாதவங்க தான் மரம் போல்வர் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்கட்பண்பு இல்லாதவர் எதற்கு சமமானவர் என்கிறார் திருவள்ளுவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்துக்கு சமமானவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மரம் போன்றவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுவர் யாரை அப்படின்னா மக்கள் பண்பு இல்லாதவர் அப்படின்னு தான் சொன்னாங்க. இது ரிப்பீட்டட் கொஸ்டின்னா நமக்கு எல்லா கொஸ்டினையும் தொகுத்து எடுத்திருக்கோம்ப்பா. அப்போ எத்தனை எத்தனை கொஸ்டின்ல வந்து இந்த மாதிரி கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அறம்போல் கூர்மையரேனும் அறிவுடையவராக இருந்தாலும் மக்கட்பண்பு இல்லாதவரை திருவள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னா மரம். இந்த ஒரு குறளை வச்சு நாலு அஞ்சு விதமாக கொஸ்டினை எப்படி மாற்றி மாற்றி மேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சேரும் போதும் மகிழ்வதும் பிரியும் போதும் மனம் கலங்குவதும் யாருடைய தொழிலாக வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர், அவங்க புலவரோட தொழிலை தான் வந்து வள்ளுவர் கூறுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும். இப்பொருளுக்கு திருவள்ளுவர் கூறும் உவமை யாது அப்படின்னு கேட்டிங்கன்னா தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படிங்கிற திருக்குறள்ல தான் இந்த இதற்கான மீனிங்கை வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்பு உடைத்து. இக்குறள்ல ஏமாப்பு என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அப்படின்னு தான் மீனிங். நெக்ஸ்ட் பாருங்க, அனைத்து அழிவிலிருந்தும் காக்கும் கருவி எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவை தான் வந்து அனைத்து அழிவிலிருந்தும் காக்கும் கருவி அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை. இதில் அழுக்காறு என்பதன் பொருள் யாதுன்னு கேட்டீங்கன்னா பொறாமை தான் அழுக்காறு என்பதோட பொருள். நெக்ஸ்ட் பாருங்க, பலகற்றும் கல்லாதவராகிய கர் கருதப்படுபவர் யார் அப்படின்னு திருக்குறள் சொல்றாங்க அப்படின்னா உலகத்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் தான் பலகற்றும் கல்லாதவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பலகற்றும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை தான் பலகற்றும் அறிவில்லாதவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் எதனை போல கருதப்படுவார்னு வள்ளுவர் கூறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்லாதவர். அதாவது உலகத்தோடு ஒட்டி வாழாதவங்களை வந்து கல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்கப்பா. இதுக்கு முன்னாடி பார்த்த கொஸ்டின்ல என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல கற்றும் பல கல்வி கற்றும் அறிவில்லாம இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தோடு ஒத்து வாழாதவங்கள அப்படின்னு ரெண்டையுமே எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு நீங்க கவனமா பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, பலகற்றும் கல்லாதவர் கல்லாதவர் என திருவள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா உலக உலகத்தோடு வாழாதவங்களை தான், அதாவது உலகத்தோடு ஒட்டி வாழாதவங்க தான் திருவள்ளுவர் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வுவமை உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறையுடைமை, பொறுமையை தான் அந்த குறள் வந்து உணர்த்தும். நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்தல் இறப்பினை என்றும் அப்படின்னு சொல்லி மேற்கண்ட திருக்குறள் வாழ்க்கையில் பிறர் செய்யும் தவறுகளை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா பிறர் செய்த தவறுகளை பொறுத்தல், பிறர் செய்த தவறுகளை மறத்தல் அப்படிங்கிறாங்க. ரெண்டுமே இங்கே ஆன்சராக வரும். நான் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு சொல்லி தான் இந்த குறள் வந்து வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் என எவை என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு முத முதிர்ச்சியுடையோரை தான் நம்ம தேடி நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரியவற்றுள் எல்லாம் அரிதே டேஸ் பேணி தமரா குழல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளை வந்து நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. பெரியாரை பேணி தமரா குழல் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல ஆன்சராக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கிடைத்தற்குரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு என வள்ளுவர் எதை கூறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியாரை துணை கொள்வது தான் பெரும் பேறு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பெரியாரை பேணி தமரா குழல் இதில் தமர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை அப்படிங்கிறது தான் தமர் அப்படிங்கிறதுக்கு இந்த இந்த திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நமக்கு பொருளாக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க அப்படின்னு இருக்காங்க. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் அப்படின்னா அதுக்கு அதை எப்படி நிறைவு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வன்மையுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி தான் இந்த திருக்குறள் வந்து நிறைவாகும். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறளில் மாந்தரின் உன்னத்து உயர்வு எதனோடு ஒப்பிடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளத்தனைய மலர் நீட்டம், அதோட தான் மாந்தரோட உள்ளத்து உயர்வை வந்து ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வரியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறிபெயர்த்து நீரை இடத்து இக்குறளில் குறியெதிர்ப்பை என்னும் வள்ளுவர் உரைப்பது எதன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டை வீட்டாரிடம் அளவு குறித்து வாங்கிய பொருளை திரும்ப கொடுத்தல் அப்படிங்கிற மீனிங்ல தான் இதை சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பசி என்னும் கொடிய நோய் யாரை அணுகுவதில்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுந்து உண்றவங்கள தான் இந்த பசி என்னும் கொடிய நோய் வந்து அணுகாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற இக்குறள் அடிப்படையில கூறுற கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மனம் தூய்மையாய் இருப்பின் அதன் வழிபட்ட முக்கரண வினைகளும் தூய்மையாய் இருக்கும், ஆதலின் மாசிலா மனமே அறத்திற்கு அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. மன மனம் தூயதாக இருப்பின் வெளிக்கோலம் வேண்டாதது ஆகிவிடும், மனம் தீயதாக இருப்பின் வெளிக்கோலம் பிறரை ஏமாற்றுவதாக ஆகிவிடும்.
இரு வழிகளாலும் பயனின்மை நோக்கி வெளிக்கோலத்தை வீண் ஆரவாரம் என்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இழுக்கா இயன்றது அரண் அப்படிங்கிறது எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், இது நான்கும் தான் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றை இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்தது என திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுறாங்க அப்படின்னா அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல தான் வந்து கூறியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இழுக்காறு இயன்றது அறம் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், இது நான்கு தான் இழுக்காது இயன்றது அறம். இதோட திருக்குறள் சம்பந்தமான கொஸ்டின் வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்ன மாதிரி கேட்டிருக்காங்கங்கிறது முடிஞ்சிருச்சுப்பா. இப்போ இதை என்ன மாதிரி கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு ஓவரால் வியூ கிடச்சிருக்கும். ஏன்னா ஒரு திருக்குறள் கொடுத்து அது எந்த அதிகாரத்தில் வருதுன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா ஒரு குறளை கொடுத்து அதில் வர்ற ஒரு வார்த்தையை கொடுத்து அதுக்குரிய மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த வழி இந்த வழிமுறைகளெல்லாம் நீங்கள் திருக்குறளை வந்து பிரித்து படிங்கப்பா. நம்ம ஈஸியாக அந்த திருக்குறளில் கிடைக்கிற கேட்குற ஒரு நாலு டு அஞ்சு கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. ஏன்னா யூனிட் செவனில் ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டாலும் யூனிட் சிக்ஸில் ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டாலும் ஒரு நாலு கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.